Eரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தலாம் என்கிற ஒரு சந்தேகம் வலுத்து வந்த நிலையில இஸ்ரேலுக்கு ஆதரவாக இஸ்ரேலை பாதுகாப்பதற்காக ஈரானுக்கு எதிராக அமெரிக்கா தன்னுடைய ஆயுதம் தாங்கி கப்பல்களை அனுப்பி வைத்திருந்தது. கிட்டத்தட்ட 9 கப்பல்கள் மத்திய கிழக்குக்கு அனுப்பப்பட்டிருந்தன. அதிலும் குறிப்பாக அமெரிக்காவினுடைய USS Abraham Lincoln என்கிற விமானம் தாங்கி கப்பல் மத்திய கிழக்குக்கு அனுப்பப்பட்டிருந்தது. அதே போன்று ஐசன்ஹோவர் கப்பலும் மத்திய கிழக்குக்கு அனுப்பப்பட்டிருந்தது. இந்த 2 கப்பல்கள் உள்ளிட்ட மற்ற அத்தனை கப்பல்களையும் தாங்கள் அமெரிக்காவுக்கு மீள அழைத்திருக்கிறோம் என்கிற செய்திகளை அமெரிக்கா இன்றைக்கு சொல்லி இருக்கிறது. எனவே அவர்களுடைய உளவு தகவல்கள் பிரகாரம் ஈரான் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தாது என்கிற ஒரு எண்ணப்பாட்டுக்கு அமெரிக்கா வந்திருக்கிறது என்பதை இதனூடாக அறிய முடியும். இல்லைன்னு சொன்னா அவங்க கப்பலை விட்ரா பண்ண மாட்டாங்க. அவங்க கப்பலை விட்ரா பண்றதுல இருந்து, ஏன்னா ஒரு கப்பலை விட்ரா பண்ணிட்டு இன்னொரு கப்பலை அனுப்புற வேலையை தான் அவங்க வளமலை செய்வாங்க. இந்த நேரத்தில் அவங்க அப்படி பண்ணாம என்ன பண்றாங்கன்னா மொத்தமாக எல்லா கப்பல்களையும் விட்ரா பண்ணி இருக்கிறாங்க. இதுல இருந்து தெரிய வருகிற விவகாரம் என்னவென்றால் ஈரானுடைய புதிய ஜனாதிபதி மசூத் பெசக்ஷியன் தலைமையில் கண்டிப்பாக இஸ்ரேல் மீது மிக அண்மை நாட்களில் தாக்குதல்கள் நடத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லவே இல்லை. அப்படி ஒரு நிலை இருந்திருந்தால் கண்டிப்பாக அமெரிக்கா இந்த கப்பல்களை விட்ரா பண்ணி இருக்காது என்பதைத்தான் நாம் புரிய முடியும். ஏற்கனவே இருந்த ஈரானுடைய முன்னாள் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி அவர்கள் அதிரடியாக களத்திலிருந்து இறங்கி இஸ்ரேல் மீது தாக்குதல்களை நடத்தியிருந்தார். ஆனால் மசூத் பெசக்ஷியனை பொறுத்தவரையில் அவர் மேற்கினுடைய ஆதரவாளர் என்கிற பாரிய குற்றச்சாட்டு ஆல்ரெடி அவர்கள் மேலே இருக்கிறது. குறிப்பாக ஈரானுடைய ஆன்மீக தலைவராக, அதி உச்ச தலைவராக இருக்கக்கூடிய ஆயத்துல்லா அலி ஹாமனி அவர்கள் ஏற்கனவே நாங்கள் இஸ்ரேலை பழிவாங்குவோம் என்று சொல்லி இருந்தார். அவருக்கு கீழே தான் IRGC வருகிறது. ஆனாலும் நாட்டினுடைய ஜனாதிபதியாக பெசக்ஷியன் இருக்கிறார். தற்போதைய நிலை IRGC ஜனாதிபதிக்கு எதிரான எந்த முடிவுகளை எடுத்தாலும் கண்டிப்பாக அது நாட்டுக்குள் இரட்டை நிலைப்பாடுகளை உண்டாக்கிவிடும் என்பதை கூட ஈரான் அஞ்சுவதற்கான வழியாக இருக்கலாம். பாலஸ்தீன அரசாங்கத்தினுடைய முன்னாள் பிரதமர் இஸ்மாயில் ஹனியா அவர்கள் ஈரானில் வைத்து இஸ்ரேலால் படுகொலை செய்யப்பட்டார். அந்த குற்றச்சாட்டை இஸ்ரேல் இதுவரைக்கும் ஒப்புக்கொள்ளவில்லை. தாங்கள் தான் இஸ்மாயில் ஹனியாவை கொன்றோம் என்று பகிரங்கமாக அவர்கள் ஒத்துக்கொள்ளவில்லை. ஆனால் கொன்றது அவர்கள் தான் என்பது உலகத்திற்கே தெரிந்த ஒரு விவகாரம். அப்படியானால் ஏன் அவர்கள் ஒத்துக்கொள்ளவில்லை என்பதை பொறுத்தவரையில் அவங்க ஒப்புக்கொண்டுட்டாங்கன்னா ஈரான் இஸ்ரேல் மேல தாக்குதல் நடத்தினா அது நியாயம்தான் என்கிற ஒரு பார்வை வந்துவிடும் என்பதற்காக ஒப்புக்கொள்ளாமல் இருக்கிறார்கள். எது எப்படி போனாலும் ஈரான் இஸ்ரேல் மீது தற்போதைய நிலையில் தாக்குதல் நடத்துவதற்கு வாய்ப்பு இல்லை என்பது அமெரிக்காவினுடைய கப்பல்கள் விட்ரா பண்ணப்படுவதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விவகாரமாக இருக்கிறது.